கரங்கூப்பி தொழுதேன் ஐயா, கைலாச பிள்ளையாரே, கரங்கூப்பி தொழுதேன் ஐயா, மலைவாழ்.
நல்லூரம் பெருமானானுடைய இன்றைய உற்சவத்திலே பத்தொன்பதாம் நாள் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் இப்பொழுது மயில் வாகனத்திலே வள்ளி தெய்வான சமேதராக வீதியிலே வந்து யாக பிரார்த்த பூசையிலே கலந்து கொண்டு உற்சவமூர்த்தியோடு வாசலாலே வருகின்ற நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. எம்பெருமானுடைய அடியார்கள் வீதி எங்கும் நிறைந்து பிறந்தவற்றிலே நிற்கின்றார்கள். இப்பொழுது மாலை நேரம், சூரியனுடைய கிரணங்கள் எல்லாம் அடங்கி வீதி எங்கும் குளிர்ச்சி பொருந்திய நிலையிலே இன்றைய காட்சிகள் நடைபெறுகின்றன. நேற்றைய திருவிழாவிலே விஷயமாக வாத்திய இசைகளோடு நடைபெற்றதும் இன்றைய திருவிழா வேத ஒலியோடு சிறப்பாக உள்வீதியிலே நடைபெற்று எம்பெருமானுடைய நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. கனேடிய tamil ஒன் தொலைக்காட்சியிலே இந்த பதிவை அன்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அந் பரந்த அடைவில் அளவிலே இருந்து எம்பெருமானுடைய பிரார்த்தனைகளில் இருக்கின்ற அடியார்களுக்கு இன்றைய விழாவின் அனுக்கிரகம், எம்பெருமானுடைய அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கின்றது. அடியேன் வீதியிலே நானும் ஒரு அடியேனாக வந்து தரிசனத்துக்கு வந்து கொண்டிருந்த பொழுது இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றதற்கு அம்பாளுடைய அனுக்கிரகம் நான் நயினாதி நாகபூஷணி அம்மன் கோவில் தலைவர் என்ற முறையிலே இங்கே கூறி வைக்க விரும்புகின்றேன். அது எனக்கு கிடைத்த ஒரு பெரும் சந்தர்ப்பம் என்று தான் சொல்லலாம். பெருமானை பற்றிய ஒரு சுருக்கமான குறிப்பை கனேடிய அடியார்களுக்கு கூறி வைப்பதற்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பமாக கருதுகிறேன். இவன் இன்றைய முயற்சி எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டுக்குரிய இடமாக இருக்கும் என்றும் நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைக்கு உற்சவ திருவிழா என்ன?
வல்ல நெல்லையம்பதியில் வீற்றிருக்கும் கந்தவேல் பெருமானிற்கு இன்றைக்கு பத்தொன்பதாவது மகோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்ற வண்ணம் உள்ளது. அதனை தங்க மயில் திருவிழா என்று அழைப்பார்கள். நெல்லையம்பதியிலே வீற்றிருக்கும் நல்லை குமரனினுடைய பத்தொன்பதாவது நன்னாளிலே குமரப்பெருமான் தங்கவேலோடு வீதி உலா வருகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இங்கே பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று உய்யும் வண்ணம் அவருடைய திவ்யமான திருவருட் கடாட்சத்தினை பெறுவதற்காக இங்கே பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை சமேதரராக இங்கு மயில் மீது எழுந்தருளி வீதி உலா வருகின்றார். மிக பிரம்மாண்டமான பெருமை மிகு காட்சியாக இங்கே காட்சி அளிக்கப்படுகின்றது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த நெல்லையம் பதியிலே வீற்றிருந்து திவ்யமான திருவருளினை பாலிக்கின்ற வெற்றிவேல், வீரவேல், சூரனை சம்கரித்த வேல், வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. இறைவனுடைய பல நாமங்களோடு இங்கே வீற்றிருக்கின்ற நல்லை குமரனுடைய இந்த பத்தொன்பதாவது உற்சவமானது.
உணர்ந்திலேன் யான் மாலையந்தனக்கும் ஏனை வானவர தமக்கும் யாருக்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தியும் மூர்த்தி அன்றோ என்று சூரபன்மனே முருகப்பெருமானை மயில் மீது பார்த்து கொள்ளுகின்ற அருமையான அந்த தெய்வீக திருக்காட்சியை பார்க்கிறோம் அல்லவா? அந்த அணியை கொள்ளுகிறது. அவன் அணியை அணிந்த காலத்திலே சூரனுடைய ஆத்மா முருகனை நாடி வருகிறது. சுத்தமான ஆத்மா இறைவனை நாடி அந்த இறை சிந்தனையை நாடி அங்கே முருகப்பெருமானுடைய திருவடியை நாடுகிறான். அப்படி நாடிக்கொள்ளுகிற காலத்திலேதான் அங்கே முருகப்பெருமான் அந்த சூரனுக்கு மயிலினுடைய உடலை கொடுத்து நிரந்தரமான ஒரு வாகனமாக தனக்காக ஆக்கிக் கொண்டான். அதனாலேதான் வாகனம் என்பது மிக மிக இன்றியமையாத ஒரு மயில் வாகனன் என்று பெயர் இருக்கிறது. சிவாச்சாரியார்கள் அர்ச்சனை செய்கிற காலத்திலே ஓம் சிகிவாகனாயை நமோ நமக என்று அந்த மந்திரம் சொல்லிக் கொள்கிறார்கள் என்றால் அந்த எல்லோருக்கும் மயில் முருகனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு வாகனம். ஆகவே நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே மட்டுமல்ல, இன்னும் பல ஆலயங்களிலே முருகனுடைய ஆலயங்களிலே மயிலை முருகனுக்கு பிரதானமான வாகனமாக வைத்துக் கொள்கிறார்கள். இந்த நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலே இருக்கின்ற மயில் வாகனங்கள் பல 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 விதமான அளவுகளிலும் பல பல விதமான வடிவங்களிலும் அந்த பெருமானுடைய வாகனத்தை எல்லோரும் பார்த்துக் கொள்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு மூன்று மயில் வாகனங்களை நீங்கள் காண்கிறீர்கள். இருக்கிற தம்பி வெள்ளி மயிலிலே பெருமான் வீற்றிருக்கின்றதை பார்க்கிறோம்.
பெருமானுக்கு வலது பக்கமாகவும் ஆண்கள் இடது பக்கமாகவும் நின்று எம்பெருமானை தரிசிக்கும் வண்ணம் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எம்பெருமானுக்கு அண்மையில் நின்று வழிபடும் ஆண்கள் நீங்கள் மேலங்கியுடன் நின்று வழிபாட்டில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். எம்பெருமான் அடியார்களே, நீங்கள் எம்பெருமான் வெளிவீதி உலா வரும் வேளையில் பெண்கள் எம்பெருமானுக்கு வலது பக்கமாகவும் ஆண்கள் இடது பக்கமாகவும் நின்று எம்பெருமானை தரிசிக்கும் வண்ணம் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எம்பெருமானுக்கு அண்மையில் நின்று வழிபடும் ஆண்கள் நீங்கள் மேல் அங்கியுடன் நின்று வழிபாட்டில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தயவாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அவன் கொஞ்சம் கதையும் சும்மா அவன் கதையை காய்ச்சிட்டு இருக்கிறான். அவன் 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 கதையை அவன்கிட்ட கதை கேட்டுக்கொண்டு அவனோட கதையை நான் கண்டுக்கிறதே இல்லை.
போகிற அது கணிக்கிறது இந்த முறை போய் முதல்.
ஷேட்டோட சுவாமிவார பாதையில வார முருகனடியார்கள் தயவு செய்து ஒதுங்கி ஒரு பக்கமாக வரும். ஷேட்டோட வார முருகனடியார்கள் தயவு செய்து ஒதுங்கி ஒதுங்கி ஒரு பக்கமாக வரும். தயவு செய்து. தயவு செய்து ஷேட்டோட வாரார்கள் ஒதுங்கி ஒரு பக்கமாக வாங்க. தயவு செய்து.